வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை நம்ம பார்க்க போறோங்க. அமெரிக்காவுக்கு வட்டியும் முதலுமா பதிலடி கொடுத்துருக்காங்க நம்ம இந்தியா. அமெரிக்காவுடைய அதிபர் trump இருக்கார்ல, இந்தியாவுக்கு விதிக்கப்பட்ட வரியை மேலும் உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூச்சாண்டி காட்டுற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு. இந்தியா தரமான சம்பவம் பண்ணியிருக்கு. trump என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெயை வாங்கிட்டு உலகம் முழுவதும் விற்பனை செய்து லாபம் பார்க்கிறது இந்தியா. ரஷ்யாவால் உக்ரைன்ல எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்பது குறித்து இந்தியாவிற்கு கவலை இல்லை. இதன் காரணமாக நான் வரியை உயர்த்த போறேன் இந்தியாவுக்கு மேலும் அப்படின்னு trump சொல்லியிருக்காருங்க. இந்தியா என்ன தெரியுமா பதிலடி கொடுத்திருக்கு? என்ன பதிலடி கொடுத்துருக்குன்னா, அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் இந்தியாவை குறி வச்சிருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்குறோம் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா கிட்ட வர்த்தகம் செய்கிறோம் அப்படின்னு ரெண்டு நாடுகளும் எங்களை குறி வைக்குது. ஆனால் இந்த ரெண்டு நாடுகளும் ரஷ்யா கிட்ட வர்த்தகம் செய்யுதா இல்லையா? அமெரிக்காவை எடுத்துக்கோங்க. அமெரிக்கா ரஷ்யா கிட்ட இருந்து அணுசக்தி தொழிலுக்கு பயன்படக்கூடிய யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளூரைடு அப்படிங்கிற வேதிப்பொருளையும், மின்சார வாகன உற்பத்திக்காக பலேடியம் அப்படிங்கிற உலோகத்தையும், உரங்கள், ரசாயனங்களை ரஷ்யா கிட்ட இருந்து அமெரிக்கா வர்த்தகம் செஞ்சுக்கிருக்கு. இப்போ நாங்கள் இந்த அறிக்கையை வெளியிடக்கூடிய இந்த செகண்டு இதெல்லாம் நடந்துக்கிருக்கு. எப்படி அணுசக்தி தொழிலுக்கு பயன்படக்கூடிய யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளூரைடு அப்படிங்கிற வேதிப்பொருளையும், மின்சார வாகன உற்பத்திக்காக பலேடியம் அப்படிங்கிற உலோகத்தையும், உரங்கள் மற்றும் ரசாயனங்களை அமெரிக்கா ஒரு பக்கத்து வாங்கிக்கிருக்கு, இறக்குமதி செஞ்சுக்கிருக்கு ரஷ்யா கிட்ட இருந்து. ஐரோப்பிய ஒன்றியம் என்ன பண்ணுது அப்படின்னா, இரும்பு மற்றும் எஃகு போக்குவரத்து உபகரணங்களை வந்து வாங்கிக்கிருக்கு. ஆனால் இவங்க எல்லாம் வாங்கிக்கிறாங்க. ஆனால் இந்தியாவை குறி வைக்கிறாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து வர்த்தகம் பண்றோம் வர்த்தகம் பண்றோம் அப்படின்னு குறி வைக்கிறாங்க. உக்ரைன் போருக்கு பிறகு பாரம்பரியமாக எண்ணெய் ஏற்றுமதி செய்பவர்கள் ஐரோப்பா பக்கம் தங்களது ஏற்றுமதியை திருப்பியதால் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து இறக்குமதி செய்ய தொடங்கியது. உக்ரைன் வாருக்கு அப்புறம் பாரம்பரியமாக எண்ணெய் ஏற்றுமதி செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய முழு ஃபோக்கஸும் ஐரோப்பா பக்கம் திரும்பினதுனால நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெயை இறக்குமதி செய்கிற முடிவெடுத்தோம் அப்படின்னு இந்தியா விளக்கம் கொடுத்துருக்காங்க. கடைசியாக ஒரு வரியை நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு பயன்படுத்தியிருக்காங்க. நெத்தி பொட்டுல அடித்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அப்படி ஒரு வரி அது. என்னன்னா, எங்கள் நாட்டுடைய தேச நலன் மற்றும் பொருளாதார பாதுகாப்பை நிலைநிறுத்த தேவையான நடவடிக்கையை இந்தியா மேற்கொள்ளும். எங்கள் நாட்டுக்கு எது தேவையோ, எங்கள் நாட்டுக்கு எது நல்லதோ அதை இந்தியா தொடர்ந்து மேற்கொள்ளும் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு படத்தில் வரும்ல, செருப்பால் அடித்த மாதிரி, செருப்பால் அடித்த மாதிரி என்ன, செருப்பாலே தான் அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி வரும்ல, அதுதான் ட்ரம்ப்புக்கு இப்போ கிடைச்சிருக்கு. இன்னொரு பக்கத்து அமெரிக்கா சீனாவை மிரட்டியிருக்காங்க. என்னன்னா, ரஷ்யா மற்றும் ஈரான்ட்ட இருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம இந்தியாவை மிரட்டின மாதிரி சீனாட்டை வந்து மிரட்டியிருக்காங்க. இந்தியாவும் பதிலடி கொடுத்துருச்சா? சீனா என்ன கொடுத்துருக்குன்னா, நெருக்கடிக்கு உள்ளாக்குவதோ ஒரு செயலை செய்ய பலவந்தப்படுத்துவதோ எந்த பலனையும் கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு சீனா பதிலடி கொடுத்துருக்கு.
சரி, ஸோ இதனால் பிரதமர் மோடிக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. அமெரிக்காவுக்கு தக்க பதிலடியாக இந்திய வெளியுறவுத்துறை வட்டியும் முதலுமா கொடுத்துருக்காங்களா. rahul Gandhi ட்ரம்ப்புடைய கருத்துக்கு வரவேற்பு தெரிவித்தார். அதனால் ராகுல் காந்தியை சுற்றி வளைத்து பாஜகவினர் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. இப்போ இந்தியாவுடைய தக்க பதிலடி வேற லெவல் அப்ரிசியேஷனை வாங்கியிருக்கு வேர்ல்டு வைடு இந்தியாவுக்கு, குறிப்பாக பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.